ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மட்டனை தயிரில் ஊற வச்சு Muttonchukka மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கு மட்டும் இல்லை, எல்லா டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 400 கிராம் மட்டனை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அரை மணிக்கூர் அப்படியே ஊறட்டும். ரொம்ப பெரிய பீஸாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ இதில் 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே மெல்லிசாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக ஆக வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஊற வச்ச மட்டனை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்துச்சு. இப்போ இதை ஒரு கடாயில் மாற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம மட்டன் ஊற வைக்கும்போது மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வைக்கும்போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நிமிஷம் ஆயிட்டு இப்போ மூடியை எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. கடைசியில் பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளோட மட்டன் சுக்கா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.